ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் பாஜகவுடன் கூட்டணி வைத்து திமுக வெற்றி பெற்றதை மறந்துவிடக்கூடாது என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சாடியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுகவுடன் மறைமுக கூட்டணியும் அதிமுகவுடன் நேரடி கூட்டணியில் பாஜக உள்ளது என்ற விஜயின் கருத்துக்கு மறைமுக கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும், திமுக பற்றி மக்களுக்கும் எனக்கும் நன்றாக தெரியும், அவர்களின் கொள்கை வேறு, எங்கள் கொள்கை வேறு எனவும் பதிலளித்தார். விஜயுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்விக்கு கட்சி தலைமைதான் முடிவு எடுக்கும் என பதிலளித்தார்.
பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து திமுக வெற்றி பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல, அதெல்லாம் மறந்துட முடியாது. திமுகவோட மறைமுக கூட்டணி எப்படி சொல்ல முடியும்? அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், இன்னைக்கு புதிதாக ஒரு மக்கள் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார். நாங்கள் அதிமுகவோட கூட்டணி சட்டமன்றத்தில் வச்சிருந்தோம்னு சொன்னா அது ஒரு நியாயமான விஷயம். பாராளுமன்றத்தில் நாங்கள் கூட்டணி இல்லை. ஆனா எப்படி மறைமுக கூட்டணி அவர் எதை நினைச்சு சொல்றாருன்னா, அவர் ஒரு விஷயம், ஒரு தலைவர் ஒரு பொறுப்புக்கு வந்த பிறகு ஒரு விஷயத்த சொன்னா அதை மக்கள் நம்புற மாதிரி இருந்தா தான் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியும். சட்டமன்றத்துக்குள்ள அதிமுக எல்லாருமே ஒன்னா தான் பேசிட்டு இருப்பாங்க. அதனால வந்து இன்னும் சொல்லப்போனா எனக்கு அதிமுகவில் எல்லாருமே வேண்டியவங்க, திமுகவிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அதுக்காக அவங்களுடைய கொள்கை வேறு, எங்களுடைய கொள்கை வேறு.